விவசாயி மகன் நாமக்கல் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்து சாதனை. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த தொட்டியம்பட்டி பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் அன்னபூரணி தம்பதியின் மகன் கோகுல் ராசிபுரம் அடுத்த குருசாமிபாளையம் வித்யா மந்திரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்தார். தமிழகம் முழுவதும் இன்று 12ஆம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வெளியாகின. அதில் 600 மதிப்பெண்களுக்கு 597 மதிப்பெண்கள் பெற்று நாமக்கல் மாவட்ட அளவில் முதலிடத்தை பிடித்தார். தமிழ் 98, ஆங்கிலம் 99, இயற்பியல் 100, வேதியியல் 100, உயிரியல் 100, கணிதம் 100. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேட்டியில் கூறியதாவது: எனது அப்பா விவசாயம் தொழில் செய்து வருகின்றார். குருசாமிபாளையம் வித்யா மந்திரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் LKG முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்தேன். எனது ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஊக்கம் காரணமாக மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்துள்ளேன். படிப்பு நேரம் போக விடுமுறை நாட்களில் பெற்றோர்களுக்கு உதவியாக விவசாய பணிகளை மேற்கொண்டு வந்தேன். பெங்களூர் ICSE ஆராய்ச்சி மாணவர் ஆவது எனது எதிர்கால லட்சியம் என்றார். மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்த மாணவரை குருசாமிபாளையம் வித்யா மந்திரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி முதல்வர், இயக்குனர், இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என அனைவரும் பாராட்டி சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
கோகுல், தொட்டியப்பட்டியிலேருந்து வரேன். அப்பா பேர் செல்வராஜ், விவசாயியாக இருக்கார். அம்மா பேர் அன்னபூரணி, ஹவுஸ் ஒய்ஃப். நான் Sri Vidyamandir matriculation higher secondary school குருசாமிபாளையமில் எல்கேஜிலேருந்து 12th standard வரைக்கும் படிக்கிறேன். இந்த வருஷம் நடந்த பப்ளிக் எக்ஸாமினேஷனில் 597 out of 600 score பண்ணியிருக்கேன். தமிழில் 98, இங்கிலீஷில் 99, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் அண்ட் பயாலஜியில் 100 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். என்னுடைய இந்த சக்ஸஸுக்கு ப்ரைமரி ரீசனாக இருந்தது என்னுடைய டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸினுடைய கண்டினியூஸ் எஃபர்ட் தான். அண்ட் என்னோட எஃபர்ட்ஸும் இதில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட ஃப்யூச்சர் எய்ம் என்ன அப்படின்னா IISc பெங்களூரில் ஒரு ரிசர்ச் கேண்டிடேட் ஆகணுன்றது தான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய லெஷர் டைமில் நான் அப்பா கூட போய் ஹெல்ப் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக புக்ஸ் படிப்பேன்.
Okay sir.
Namakkal மாவட்டம் ராசிபுரம் வட்டம் குருசாம்பாளையம் ஸ்ரீ வித்யாமந்திரி மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய முதல்வர் பேசுகிறேன். 2024 பப்ளிக் எக்ஸாமினேஷனில் எங்கள் பள்ளியினுடைய மாணவன் எஸ் கோகுல் அவர்கள் 597 அவுட் ஆஃப் 600க்கு முதல் மதிப்பெண் பெற்றுள்ளார். இதில் வந்துட்டு அவர் தமிழில் 98 மதிப்பெண்களும், ஆங்கிலத்தில் 99 மதிப்பெண்களும், இயற்பியல், வேதியியல், கணிதம், உயிரியல் பாடத்தில் தலா 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இந்த இவர் வந்து சிறு வயதிலிருந்தே ரொம்ப உன்னதமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கக்கூடிய மாணவன். இந்த ஆண்டு வந்து 600க்கு 600 மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் படித்தார். அதில் அவர் 597 மதிப்பெண்கள் எடுத்தது எங்கள் அனைவருக்கும் சிறந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவனுக்கு எங்கள் பள்ளியினுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் எனது ஆசிரியர் பெருமக்களின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துகிறேன்.
Okay sir.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தான். நல்ல மார்க் எடுத்திருக்கான். ரொம்ப அவனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவனோட அயராத உழைப்பும் கஷ்டப்பட்டதுனாலையும் அவன் இந்த மார்க் எடுத்திருக்கான். இதுக்கு பக்கபலமாக இருந்தது அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ், பிரின்ஸிபல் எல்லாருமே, மொத்த ஸ்கூலுமே. அதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அன்னபூரணி.
ஓகே.